Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சிறப்பான டிஎன்எஸ்டிசியோட சம்பவத்தை தான் வந்து பார்க்க போகிறோம். இது டிஎன்எஸ்டிசி மட்டும் இல்லை, டிஎன் கவர்மெண்ட்டும் சேர்ந்து தான் அந்த சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்க. என்னென்னா, எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் இல்லாமல் இவ்வளோ பெரிய க்ரௌடை வந்து எப்படி இவங்க ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஹேண்டில் பண்ணாங்களா அப்படின்றதும் ஒரு டவுட்டாகவே தான் இங்கே இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டார்டிங் ஆரணிலேருந்தே போகலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று சித்ரா பௌர்ணமி அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் வந்து கிளம்பியிருந்தேன். நீங்கள் எந்த ஊர்லேருந்து கிளம்பியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் பட்ட கஷ்டம் அதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆகிட்டு கரெக்டாக ஆறு மணிக்கு அந்த மாதிரி வந்து ஆரணி நியூ பஸ் ஸ்டாண்டில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பஸ் வந்து போயிட்டு வந்து ஸ்பெஷல் பஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ளூடிங் பிங்க் பஸ், அதாவது லேடிஸ்க்கு வந்து ஃப்ரீயாக போகும் டவுன் பஸ். ஸோ அந்த பஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து ஜாயிண்ட் ஆகிருந்து ஸ்பெஷல் பஸ் அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் கவர்மெண்ட் பஸ் டவுன் பஸ்ஸை நீங்கள் ஸ்பெஷல் பஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி நீங்கள் போட்டாலும் அந்தோட சீட் குவாலிட்டி எல்லாமே வந்து எல்லாருக்குமே தெரியும். பட் என்ன பண்ணுறது, அந்த டைமில் வந்து யாருக்குமே பஸ் இல்லாதனால எந்த பஸ் வந்தாலும் திருவண்ணாமலைன்னு போட்டு வந்தால் எல்லாருமே வந்து போக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து க்ரௌடு வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து ஆரணிலே இருந்ததுன்னு சொல்லலாம். எவ்வளோ பஸ் வந்தாலும் அந்த பஸ் வந்து ஃபுல்லாகிட்டு தான் போயிட்டுருக்கு. இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கவர்மெண்ட்டால் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பஸ் வந்து விட முடியல. அதுதான் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதில். ஸோ அதனால் முக்கால்வாசி ஜனம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஆரணிலேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியும் போய் நின்றுட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிறதுனால பஸ்ஸு வந்த உடனே அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஏறிக்கிறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, நிறைய வந்து க்ரௌட் வந்து அதிகமாகுது. இன்னும் பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வராமே அந்த பக்கமே வந்து திரும்பி போயிடுது. அப்போ பஸ் ஸ்டாண்ட் உள்ள இது தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ரொம்ப நேரமாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆகுது. ஸோ இது கண்டினியூஸாக வந்து நடந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, ப்ரைவேட் பஸ் வந்து அவங்க சைட்லேருந்து நம்ம ஒரு சப்போர்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் பஸ் வந்து போட்டிருந்தாங்க. அவங்களோட ஸ்பேர் வண்டி, ரூட் வண்டியும் சரி ஸ்பெஷலாக வந்து ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க பஸ் வந்து ஒரு வண்டி வந்தது, நம்ம அதில் தான் வந்து ட்ராவல் பண்ணியிருந்தோம். ஏன்னா கவர்மெண்ட் பஸ் வந்து பார்த்திங்கன்னா மொத்தத்தில் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பஸ் தான் வந்து ஆரணி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருந்தது. ஸோ அந்த பஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகிட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் பஸ் வந்தது. அந்த பஸ்ஸில் தான் நம்ம வந்து கிளம்பி போயிருந்தோம். ஸோ வெற்றிகரமாக திருவண்ணாமலை ரீச் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது என்ன ஆச்சுன்னா, திருவண்ணாமலைக்கு நம்ம வந்து அந்த டோல்கேட்லாம் தாண்டி போன உடனே பிரிட்ஜு மேலே ஏறும்போது வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் போகிற வழி போகும். ஸோ திருவண்ணாமலை உள்ளே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரிட்ஜு கீழே தான் வந்து போயிட்டு ரைட் வந்து கட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இந்த டைமில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பிரிட்ஜு மேலே ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து பஸ் எல்லாத்தையுமே வந்து அமுச்சு விட்டாங்க. நீங்கள் எந்த ஊரில் வேலூர்லேருந்து போனாலும் சரி, ஆரணிலேருந்து போனாலும் சரி, எல்லா பஸ்ஸுமே வந்து பிரிட்ஜு மேலே அனுப்பி விட்டாங்க. ஸோ இந்த பிரிட்ஜு மேலே வந்து பஸ்ஸு ட்ராவல் பண்ணி எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவலூர்பேட்டை அவலூர்பேட்டை கூட்டு ரோடு அது. ஸோ அந்த இடத்தாண்ட வந்து போயிட்டு அந்த இடத்துல இருந்து இவங்க வந்து திரும்பி உள்ளே போகிற மாதிரி, திருவண்ணாமலை உள்ளே போகிற மாதிரி இவங்க வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்க பஸ்ஸுக்கு எல்லாத்துக்குமே. பட் அங்கே என்ன ஆகுதுன்னா, அவலூர்பேட்டைக்கு அவலூர்பேட்டை அந்த கூட்டு ரோடு இருக்குல்ல, ஸோ அங்கேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்து பஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ச் பை இன்ச்சாக வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போ பேசஞ்சர் வந்து ஆல்ரெடி பஸ்ஸு ஃபுல்லாகவே வந்து நிரம்பி வழியுது. அப்படி இருக்கும்போது யாராலுமே மூச்சு கூட விட முடியல. அப்படி இருக்கிறதுனால எல்லாருமே வந்து அங்கேருந்தே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பஸ் எதுவுமே வந்து மூவ் ஆகல, ஃபுல்லாகவே வந்து அங்கேயே வந்து ஸ்டாப் ஆகி எல்லா பஸ்ஸுமே வந்து நின்றுடுச்சு. அப்படி இருக்கும்போது எல்லாருமே வந்து அங்கேருந்தே வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கிரிவலம் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா, திருவண்ணாமலை ரீச் பண்ணுறதுக்கு நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கிரிவலம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல இருந்தே இந்த விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அங்கேருந்து வந்து இன்ச் பை இன்ச்சாக வந்து மூவ் ஆகி வந்து நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ இப்படி போகும்போது ஒரு தகவல் நமக்கு கிடைக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்பெஷல் பஸ்ஸுன்னு சொல்லிட்டு ப்ரைவேட் பஸ்ஸில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதில் மூணு கம்பெனி பஸ்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் போட்டிருக்காங்க. இது எதுக்கு ஃபைன் போட்டாங்கன்னு தெரியல. இவங்க சைடு இருந்தும் ஒரு சப்போர்ட் வந்து மக்களுக்கு வந்து பெருசாக வந்து கிடைக்கல. பட் ப்ரைவேட் பஸ் சைட்ல இருந்து கிடைக்கிற சப்போர்ட்டுக்கும் வந்து இவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி தான் இது இருக்குது. ஸோ இதுக்கு நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. நீங்களும் செய்ய மாட்டீங்க, இன்னொருத்தரையும் செய்ய விட மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இந்த கொஸ்டின். ஓகேங்களா? இப்போ நம்ம திருவண்ணாமலை ரீச் பண்ணியாச்சு. ஸோ அதிலிருந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து லாக் பண்ணுறாங்க. ஸோ ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து பஸ் நிற்கிற ஏரியா வந்து ஒன்று ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பஸ் வந்து போகும் அப்படின்னு நினச்சிருந்தோம். பட் நம்மளை வந்து முன்னாடியே இறக்கிட்டதுனால அங்கே தான் பஸ்ஸு போதா அப்படின்னு நமக்கு வந்து தெரியல. சரி, இறங்கி நம்ம கோயில்கிட்ட வந்து வந்தாச்சு. ஸோ அந்த இடத்துல எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வெறும் ஸ்டார்டிங் தான், இதுக்கப்புறமேட்ட தான் இருக்குது மெயின் பிக்சரு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ஜாயபிள் மூமெண்ட்டாக இருந்த அந்த டைம் மட்டும்தான். அதுக்கப்புறமேட்ட தான் மெயின் பிக்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்ச் பை இன்ச்சாக வந்து எல்லாருமே வந்து மூவ் ஆக ஆரம்பித்தாங்க. இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நகைக்கடையெல்லாம் வந்து வரிசையாக இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த தேரடிலாம் வந்து இருக்கும் பாருங்கள் திருவண்ணாமலையில், அந்த கோயிலுக்கு முன்னாடி. அங்கேருந்தே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இன்ச் பை இன்ச்சாக வந்து மூவ் ஆக ஆரம்பித்தாங்க. இது வந்து கோயில் தாண்டின உடனே வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தோம். பட் ஆனால் கோயில் தாண்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த இடத்துல வந்து குறைஞ்சிது, கொஞ்சம் வேகமாக போக ஆரம்பித்தாங்க. சரி, இதுக்கப்புறம் அப்படியே போகும் போகும் அப்படின்னு பார்த்துருக்கோம். நம்ம வந்து திருவண்ணாமலை ரீச் பண்ண டைம் வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிடுச்சு. ஏன்னா நம்ம ஆரணியில் ஏறுற டைமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ திருவண்ணாமலை ரீச் பண்ணும்போது பத்தாயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயில் தாண்டி அந்த கிரிவல பாதைன்னு சொல்லிட்டு பிரியும். செங்கம் ரோடு தனியாகவும் கிரிவலை பாதை ரோடு வந்து தனியாகவும் பிரியும். ஸோ இந்த இடத்துல தாங்க நம்மளுக்கு வந்து பிரச்சனைன்றது வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அதாவது கோயில் உள்ளே வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரிவல பாதையை வரத்துக்கு மூணு நாள் வழியாக வந்து பிரிஞ்சு வரும் கோயிலாண்டருந்து. ஸோ அப்படி பிரியும் போது எல்லாமே வந்து சேர்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரிவல பாதை ஸ்டார்ட் ஆகிற இடம், அந்த செங்கம் கிரிவல பாதை இந்த ரோடு வந்து பிரிகிற இடத்துல தான் வந்து எல்லாருமே வந்து ஸ்டார்ட் ஆவாங்க. ஸோ அப்படி வந்து ஜாயின் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் வந்து ஒரே இடத்துல சேரும்போது மொத்தமே வந்து அங்கே வந்து ஸ்டக் ஆகி அப்படியே நின்று போச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடம் எப்படி இருக்கும், வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்க்குற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு மணிக்கு வந்து எடுத்த வீடியோ இது எல்லாமே. ஸோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா செம்ம க்ரௌடு, இன்ச் இன்ச்சாக தான் மூவ் ஆகிட்டு இருந்தது. ஸோ அதுதான் உங்களுக்கு காமிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே எடுத்திருந்தோம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்ச் இன்ச்சாக வந்து மூவ் ஆகிட்டு இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு முப்பது. ஸோ இந்த டைமும் வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே இன்ச் பை இன்ச்சாக தான் மூவ் ஆகிட்டுருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், பொழுது ஃபுல்லாக விடிஞ்சாச்சு. காலையில் வந்து ஏழு ஆகுது டைமு. ஸோ இந்த க்ரௌடு எங்கேருந்து மெயின்டைன் ஆகுதுன்னா, ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், அந்த கிரிவல பாதை வந்து ஸ்டார்ட் ஆகிற இடத்துல இருந்து முடிகிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சேம் இதே க்ரௌடு அப்படியே தான் மெயின்டைன் ஆகுது. இன்ச் பை இன்ச்சாக தான் வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து இப்போ வந்து கிரிவலம் வந்து முடிச்சாச்சு. ஸோ கிரிவலம் முடிச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா, பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வந்து போவோம் பஸ்ஸுக்கு. ஸோ அந்த பக்கம் போனால் பஸ் ஸ்டாண்டு உள்ளே பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து பஸ் ஸ்டாண்டு விட்டு ஒன் கிலோமீட்டர் வெளியே தான் வந்து பஸ் எல்லாமே வந்து போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி டைமில் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், பஸ் ஸ்டாண்ட் வந்து ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துக்கு போனால் வேலூர் சைடு போகிற வண்டி, ஆரணி, செஞ்சி இந்த மாதிரி எல்லா ரூட்டுக்கும் போகிற வண்டி வந்து அங்கே தான் வந்து நிற்கும். பட் அந்த டைமில் அங்கே நின்ன வண்டி எத்தனை வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு வண்டி தான் வந்து நின்றுட்டு இருந்தது. அதையும் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே காலியாக தான் இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நாலு பஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிற்கிற இந்த மூணு பஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா வேலூர் போகிற ஸ்பெஷல் பஸ் தான். மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகிட்டு ஸ்டாண்டிங்கில் இருக்குது, வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஆனால் ஸோ வேறு எந்த பஸ்ஸுமே வந்து உள்ளே கிடையாது. ஸோ இந்த மூணு நாலு வண்டி மட்டும்தான் உள்ளே வந்து நின்றுட்டு இருந்தது. பட் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் முடிச்சுட்டு நிறைய பேர் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு போகிறதுக்கு பஸ் எங்கே, அதுதான் வந்து இங்கே மிகப்பெரிய வந்து கேள்விக்குறியாக இருக்குது. இதுக்கு நம்ம சொல்யூஷன் எங்கே போய் தேட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் வந்து ஆல்ரெடி வந்து நேற்று இறங்கியிருந்தோம்ல ஒரு நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடி, அதாவது அவலூர்பேட்டை கூட்டுரோடு, மறுபடியும் வந்து அவ்வளோ தூரம் வந்து நடந்து போக ஆரம்பித்தோம். நடந்து போனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸு கூட வந்து இவங்க யாருமே வந்து நிறுத்தலை. மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பஸ்ஸு வரத்துக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே போய் வந்து நின்றுட்டாங்க. நான் அவலூர்பேட்டை கூட்டு ரோடுக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே போய் வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வேலூர் பஸ் வர பஸ்ஸில் வந்து அப்படியே ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த மாதிரி வந்து சில வந்து பஸ் வந்து நிறுத்துனாங்க, ப்ரைவேட் பஸ் வந்து நிறைய நிறுத்துனாங்க, ஏறி போயிட்டாங்க. ஆனால் கவர்மெண்ட் பஸ் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய சப்போர்ட் எதுவுமே இல்லை. ஏன்னா வரும்போது தான் வந்து அவங்களுக்கு வந்து எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்றது வந்து தெரியல அப்படின்னு சொல்லலாம். பட் ரிட்டன் போகும்போதாவது இவங்க வந்து இதை வந்து கரெக்ட் பண்ணியிருக்கலாம். பட் அவங்க பண்ணலை, அப்படியே வந்து ஃப்ரீயாகவே விட்டுட்டாங்க. அதனால் இதனால் சஃபர் ஆனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி பொதுமக்கள் மட்டும்தான். ஏன்னா எல்லாருமே வந்து கிரிவலம் முடிச்சுட்டு இந்த பஸ்ஸுக்காக வெயிட் பண்ண டைம் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க ஒவ்வொருத்தரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் கவர்மெண்ட் ஏன் ஒரு பெரிய ஸ்டெப் எதுவுமே எடுக்கல அப்படின்றது தான் வந்து இங்கே மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. இதில் யார் யாரெல்லாம் நீங்கள் கிரிவலம் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் நீங்கள் பட்ட கஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். Bye friends.